Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாசிப்பயிறு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த பாசிப்பயிறு கடையல் குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோட நெய் கலந்து பாசிப்பயிறு கடையல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த சுவையான பாசிப்பயிறு கடையல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 3/4 கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேங்க. பாசிப்பயிரை வந்து கடாயில் நல்லா வறுத்துக்கலாங்க. வறுக்காமல் நீங்கள் அப்படின்னாலும் வேக வச்சுக்கலாம். இருந்தாலும் வறுத்து நம்ம குக்கரில் சேர்த்து செய்யும்போது அதோட சுவை வந்து இன்னும் நல்லா இருக்குங்க. மிதமான தீயில வச்சு பாசிப்பயிறு நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது 5லேருந்து 6 நிமிஷம் வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துருக்கணும். நம்ம ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் நம்மளுக்கு அந்த பாசிப்பயிரோட கலர் மாறணும், கொஞ்சம் வாசனை வரணும். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சூடு வந்து கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போது இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது இந்த பாசி பயிரை வந்து குக்கரில் சேர்த்திட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல் அப்புறம் இல்லைன்னா சின்ன சின்ன தூசிகள் இருந்தாலும் நல்லா அரித்து எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ 3/4 கப் அளவுக்கு பாசி பயிருக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம பாசிப்பயிரை வந்து கடையும் போது தண்ணியை வந்து தனியாக எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தி நம்ம பாசிப்பயிறு கடையல் செய்யும்போது பருப்பு வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா திக்னஸாகவும் இருக்குங்க. அதுக்காகத்தான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், பச்சை மிளகா வந்து காரத்துக்கு 5 எடுத்திருக்கேங்க. சின்ன பல் பூண்டாக ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி பழமானதாக 1 சேர்த்துக்கோங்க. பூண்டு கண்டிப்பாக சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து பாசிப்பயிருக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது 5 விசில் வந்து மிதமான தீயில வச்சு நான் எடுத்துக்கிறேங்க. இங்கே விசில் வர்றதுக்குள்ளே நம்ம பாசிப்பயிறு கடையலுக்கு மல்லி சீரகம் பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லிங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேங்க. 5 வர மிளகா எடுத்திருக்கேன். ஏன் இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா, முழுசாக நம்ம இந்த மல்லியெல்லாம் அப்படியே தாளிச்சிட்டோன்னா வாயில் வந்து கடிப்படுங்க. அது குழந்தைங்களுக்கும் சில நேரம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதே நம்ம இந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து சேர்த்தோன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போது நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு இங்கே பாசி பயிறு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. 5 விசில் வந்து மிதமான தீயில வச்சு எடுத்திருக்கேன். பயிறு வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியில் கொஞ்சம் நமக்கு தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த தண்ணியோடையே நம்ம பயிரை வந்து சேர்த்தோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு கடைப்படாது. அதனால் இந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்துருச்சு. இப்போது இந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துனதுனால இந்த பாசி பயிரோட தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்குங்க. இதில் ரசம் வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி எடுத்து தனியாக நான் ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இனி பாசிப்பயிரை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பயிரை கடைஞ்சிக்கலாங்க. அதுக்கு வாணலியில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த பாசிப்பயிறு கடையில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துனா நல்லாயிருக்குங்க. உங்களோட விருப்பம்தான், நீங்கள் தேங்காய் எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில்னாலும் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம கடையை தான் போகிறோம். அப்போது வெங்காயம்லாம் நமக்கு நல்லா வந்து மசிஞ்சிருங்க. வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பாசி பயிறு வேக வைக்கும்போது பச்சை மிளகா வந்து சேர்த்துட்டோம். அரைச்ச பொடியிலையும் நாம் வரமிளகா சேர்த்துருக்கோங்க. இது நான் வாசனைக்காக மட்டும் 3 வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. பூண்டு பல் வந்து ஒரு 5 பல் தட்டி சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு பல் வந்து நம்ம தாளிக்கும் போது இந்த மாதிரி 1 2 தட்டி சேர்த்தோம்னா வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பயிரோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இன்னமும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பூண்டு தட்டி சேர்த்து பாருங்கள் தாளிக்கும்போது. வெங்காயம் நமக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மல்லி, சீரகம், வரமிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தீயை வந்து மிதமான சூட்லேயே வச்சுருங்க. இல்லைன்னா அந்த பொடி வந்து கரிஞ்சு போயிடும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கினா போதுங்க. வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசி பயிரை வந்து இந்த வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாங்க. பாசி பயிறு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. தீயை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பயிருக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 2ல இருந்து 4 நிமிஷம் வரைக்கும் பயிறு வந்து நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பயிரை வந்து கிடஞ்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பயிர் வந்து நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பயிரை வந்து நல்லா கிடஞ்சிக்கலாங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போது பாசிப்பயிரை வந்து நல்லா கிடஞ்சிக்கலாங்க. இந்த பயிறு வகைங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம கடுகு சேர்க்காம இந்த மாதிரி வர மல்லி சீரகம் சேர்த்தி நம்ம தாளிக்கும் போது இன்னமுமே அதோட சுவை வந்து நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பயிறு வந்து நல்லா கிடஞ்சிட்டேன். இனி நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. பாசிப்பயிறு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால மறுபடியும் நான் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பயிறு வகைங்களுக்கு நீங்கள் சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா இன்னமுமே நல்லா இருக்குங்க. பச்சை தண்ணி சேர்க்காம சுடு தண்ணியில் சேர்த்து பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு எனக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துலையே இந்த பயிறு வந்து கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியதுதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அருமையான பாசிப்பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாசிப்பயிறு கடையல் நீங்களும் நான் சொன்ன அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.